அடுத்ததாக மாணவர்களுடைய அமைப்பாளர் அன்பு தம்பி மணிமாறன் அவர்களை உரையாற்றுமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
முத்தமிழறிஞர் கலைஞரின் நூற்றாண்டு விழா மிக சீரும் சிறப்போடு Puducherry மாநிலத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுக்கூட்டம் என்றாலே ஒரு திருவிழாவாக குடும்பத்தோடு கலந்து கொள்ளக்கூடிய அளவிலே மிக சிறப்பாக நடைபெறும். இந்த விழாவானது நம் அனைவருக்கும் மனதில் இருந்த ஒரு வேதனையை நீக்கி ஒரு மிகப்பெரிய புத்துணர்ச்சியை தரக்கூடிய நிகழ்வாக அமைந்திருக்கிறது. புதுச்சேரியிலே கலைஞருக்கு சிலை. கலைஞர் புதுச்சேரிக்கு செய்த சாதனைகள் என்ன, அவரால் Puducherry மக்களாகிய நாம் பெற்ற உணர்வுகள் என்ன? முக்கியமாக உணர்வாக சொல்ல வேண்டுமென்றால் முத்தமிழறிஞர் கலைஞரிடமே கேட்டார்கள், நீங்கள் யார் என்று சொன்னால் நீங்கள் உங்களை யார் என்று அடையாளப்படுத்திக் கொள்வீர்கள் என்று. அதற்கு அவர் சொன்ன வார்த்தை, நான் ஒரு சுயமரியாதைக்காரன், நான் ஒரு சுயமரியாதைக்காரன் என்பதை தான் அவர் வாழ்நாளில் தனக்கான தன்னையே பார்த்த ஒரு முகம். அப்படி சுயமரியாதைக்காரர்கள் நிறைந்த இந்த பகுதியிலே முத்தமிழறிஞர் கலைஞருக்கு முதல் சிலை புதுச்சேரியிலே. நம்ம மாநில கழக அமைப்பாளர் அண்ணன் சிவா அவர்கள் சொல்லியிருக்கிறார், Puducherry முழுக்க முத்தமிழறிஞர் கலைஞருடைய சிலை அங்கங்கே நிறுவப்பட இருக்கிறது. இதற்கு சிறப்பு அழைப்பாளராக யாரை அழைத்திருக்கின்றார் என்றால், கலைஞருடன் மிக நெருங்கி பழகி கலைஞருடைய கொள்கைகளை முழுமையாக உள்வாங்கி அந்த வழியிலே தடம் பிழறாலம் பயணிக்கக்கூடிய கழக துணை பொதுச் செயலாளர் அண்ணன் ராசா அவர்களை. இன்னும் ஒரு படி மேலே சொல்ல போனால், இன்றைக்கு சனாதானத்தினுடைய சனாதனம் என்ற வார்த்தையை முகநூலில் அதிகமாக தேடப்படக்கூடிய நாட்களில் இருக்கின்றோம். சனாதன எதிர்ப்பு போராளி அண்ணன் ராஜா அவர்களை இந்த கூட்டத்திற்கு அழைக்க வந்த மாநில கழக அமைப்பாளரின் தேர்வானது மிக மிக பொருத்தமானது. இன்றைக்கு ஐந்தாம் தேதி Puducherry அரசானது இதுவரை மருத்துவ கலந்தாய்வை மாணவர்களுக்கு செய்யவே இல்லை. அது பற்றிய சிந்தனையே அவர்களுக்கு இல்லை. நமது மாநில கழக அமைப்பாளர் ஒரு அறிவிக்கை கொடுத்தார், நீ கெடு வைத்தார். ஐந்தாம் தேதிக்குள் நீங்கள் பத்து சதவீத இடஒதுக்கீடை பெற்று தராவிட்டால் திமுக மாணவரணியின் தலைமையிலே மிகப்பெரிய போராட்டம் ஒன்று நடத்தப்படும்னு. அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு தெரியுது இன்னும் மருத்துவக் கல்லூரியை நம்ம இன்னும் தொடங்கவே இல்லைன்னு. அதுக்கப்புறமா ஓடி ஓடி எல்லாத்தையும் செஞ்சு இப்போ ஒன்றிய அரசு கிட்ட வாங்கிட்டு வந்திருக்காங்க. இதற்காகத்தான் மாநில கழக அமைப்பாளர் அண்ணன் அண்ணன் சிவா அவர்கள் அன்றைக்கே முழு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் நமக்கு தந்திருக்கின்றார். இன்றைக்கு இந்த நிகழ்விலே நம்ம பங்கேற்கின்ற அனைவரும் ஒரு விஷயத்தை எடுத்து செல்ல வேண்டும்.
ஏதோ ஒரு விஷயத்துக்காக, ஏதோ ஒரு விஷயம் கிடைக்குதுன்றதுக்காக இன்றைக்கு கொள்கை மாறி புதுச்சேரியிலே ஆங்காங்கே விளம்பர பதவிகளை பார்க்கின்றோம். அதை பார்த்தெல்லாம் சிலர் ஏமாந்து போகின்றார்கள். அவர்கள் அனைவருக்கும் விழிப்புணர்வை தர வேண்டிய ஒரு கடமையில் நாம் இருக்கின்றோம். புதுச்சேரி மக்கள் புதுச்சேரிக்கும் திராவிட மாடல் அரசு வந்திடாதா என்ற ஏக்கத்தில் இருப்பதை நாம் அனைவரும் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அவர்கள் அனைவருக்கும் நிச்சயமாக முத்தமிழ் கலைஞர் அவர்களின் நினைவோடு அவர் காட்டிய வழியில் புதுச்சேரியில் அண்ணன் தளபதியார் அவர்கள் காட்டக்கூடிய பணியோடு நாம் அனைவரும் புதுச்சேரி அண்ணன் சிவா அவர்கள் தலைமையிலே திராவிட மாடல் அரசை அமைத்தே தீர்வோம் என்று சூளுரைத்து செல்வோம். நன்றி, வணக்கம். நன்றிண்ணா.
MLA வா?